Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷனோட தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, நம்ம வந்து இப்போது 20 லிட்டர் வாட்டர் can பற்றி நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, அப்போ எவ்வளோ அதில் மண் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நியாயமான ஒரு கேள்வி தாங்க. 20 லிட்டர் இல்லைங்க, எந்த ஒரு க்ரோ பேக்காக இருக்கட்டும் இல்லை ட்ரம்மாக இருக்கட்டும், எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதில் நம்ம போடக்கூடிய மண்ணினுடைய அளவு வந்து கண்டிப்பாக அரை பக்கெட்டாக தான் இருக்கணும். இப்போ கலந்து வச்சுருக்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும், அரை. இங்கே பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நம்ம மண் போட்டால் போதும். அந்த மண்ணுலையும் ஐயோ மண் எனக்கு நிறைய கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு தோணும் இல்லையா. மண் வந்து ஒரு பங்கு, கொக்கோ பிட்டு ஒரு பங்கு. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது உரம், நான் தொழு உரம் போடுறேன், நீங்கள் என்ன உரம் வேணும்னாலும் ஒரு பங்கு. அதுக்கப்புறம் ஒரு கை அளவுக்கு தான் வேப்ப முன்னாக்கு. அப்படிங்கிறப்ப மூணும் சேர்ந்து தான் அதில் போட போகிறோம். அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒரு குட்டி பக்கெட், ஒரு லிட்டர் பெயிண்ட்டு பாக்ஸ் இருக்கு இல்லையா, குட்டியாக நம்ம வீட்டிலலாம் மக்கு மாதிரி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு கப்பு மண், ஒரு கப்பு கொக்கோபிட், ஒரு கப்பு உரம், இந்த அளவுக்கு இருந்தாவே இந்த பக்கெட்டு நமக்கு அரை பக்கெட் வந்துருங்க. ஏன் அரை பக்கெட் போட்டால் எப்படி வளரும் தானே நினைக்கிறீங்க? அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம உரம் கொடுக்கணும். ஸோ அதனால முதல்லையே நம்ம முக்கால் பக்கெட் போட்டுட்டோம்னா அது காய்ச்சி முடிச்சு எல்லாம் முடிகிறதுக்குள்ளே நிரம்பி வழியும். அப்புறம் தண்ணி ஊற்றும் போது அதுலேருந்து மண்ணெல்லாம் கரைஞ்சி கீழே ஓடும். ஸோ அரை பக்கெட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது முளைச்சி வரும்போது அடுத்தடுத்து நம்ம 10 டேஸ் 15 டேஸ்க்கு ஒரு தடவை உரம் கொடுப்போம் இல்லையா, அதுக்கு வந்து அது இடம் இருக்கும். அது மட்டும் இல்லை, உரம் கொடுத்ததுக்கப்புறமும் தண்ணி ஊற்றுறதுக்கு கொஞ்சம் இடம் இருக்கணும். இந்த பார்த்தீங்களா, இந்த அளவு வந்ததுக்கப்புறமா இவ்வளோவாவது இடம் இருந்தால் தான் நம்ம வருடம் முழுக்க அதுக்கு உரம் கொடுக்கறதுக்கும் தண்ணி ஊற்றுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதே இது ட்ரம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட எல்லாமே அரை அரை ட்ரம்மு தான் எடுத்து வச்சுருப்பேங்க நான். ட்ரம்முனாலும் இங்கே பார்த்தீங்களா அரை ட்ரம்மு தான், இப்போ தான் முளைச்சி வராங்க. ஸோ அதுக்கப்புறம் உரம் கொடுத்து உரம் கொடுத்து அதுக்கப்புறம் அது சரியாக இருக்கும். நீங்கள் முதல்லையே முக்கால் ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உரம் போட முடியாது, தண்ணி ஊற்ற முடியாது. ஓகேங்களா? இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சா? கண்டிப்பாக உங்களுடைய டவுட்டு கிளியர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து முதல்லையே ஃபுல்லாக மண் இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மண் போட்டுருவாங்க. இறங்கும் தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. நம்ம போட்ட மண் தண்ணி ஊற்ற ஊற்ற இறங்கும். ஆனால் அதுக்காக நம்ம முதல்லே போட்டோம்னா அதுக்கப்புறம் உரம் கொடுக்கறதுல நம்ம சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது வரும்.
தாராளமாக உரம் கொடுக்க முடியாமல் போயிடுங்க. ஸோ அதனால் நம்ம அரை பக்கெட் இருந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அள்ளி அள்ளி அவங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது அவங்க நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாங்க இல்லையா? அதுக்காக தான் அந்த அரை பக்கெட் அப்படின்னு சொல்கிறது. நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் என்னுடைய கார்டன் இருக்குது. 2 இயர்ஸாக ஃபெயிலியர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப பாயிண்டில் தான் இருக்குது. ஸோ நீங்களும் என்னோட இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எனக்கு ஃபெயிலியர்னா கூட நான் உங்களுக்கு அதையும் நான் போட்டிருக்கேன் வீடியோவாக. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி இருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye, see you, happy gardening.